தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தில் பரந்து விரிந்திருக்கின்ற வாழ்வியல் நெறிகளை நாம் தொடர்ந்து சிந்தித்து பேசி வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்றைக்கு கண்டபத்திலிருந்து ஒரு பாடல். இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருணருகில் வீழ்வேற்கு சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமிலானந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. இது பாடல். இந்திரிய வயமயங்கி ஐம்புலன்களின் மயக்கத்திலே நாம் இருந்தோமேயானால், ஐம்புலன்கள் சொல்படி நாம் கேட்டு செயல்பட்டோமேயானால், ஐம்புலன்கள் நமது கட்டளையில் இல்லாது இருக்குமேயானால் என்ன ஆகும்? இறப்பதற்கே காரணமாகிவிடும். இறப்பதற்கே காரணமாகிவிடும். அந்தரமே திரிந்து போய் அளவற்ற துன்பங்கள் நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். அருநருகில் நரகில் வீழ்வேற்கு, நரகத்திற்கு சென்று விடுவோம். அப்படிப்பட்ட நிலையில் இருப்போர்க்கு வீழ்வோர்க்கு அருநரகில் வீழ்வேற்கு சிந்தைதனை தெளிவித்து, அவருடைய சிந்தையை தெளிவுபடுத்தி, ஐயா உனக்கு இவ்வளவு திறமை இருக்கிறது, ஐயா நீ நினைத்தால் இந்த மேன்மையான நிலையினை நீ அடைய முடியும், உனக்கு திறமைகளை நீ அறிந்து கொள், நல்ல வழியில் செல், புலன்களை உனது கட்டளையில் வைத்துக்கொள், புலன்கள் சொல்வதையெல்லாம் செய்யாதே, ஐம்புலன்களை உனது கட்டளையிலே வைத்துக்கொள், நீ முன்னேறி விடலாம், வாழ்க்கையின் உயர்வான நிலையை நீ எட்டிவிடலாம். சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட சிவபெருமான் என் சிந்தையை தெளிவித்து என்னை சிவமாக்கி விட்டான். அவர் எங்கே இருக்கிறார்? அந்தமிழா ஆனந்தம், அந்தமிழா ஆனந்தை ஆனந்தத்தை கொடுப்பவன் சிவபெருமான். அணிகொள் தில்லை கண்டேனே, நான் தில்லை அம்பலத்திலே கண்டேன். அணிகொள் தில்லை கண்டேனே. இங்கே நமக்கு இந்த பாடல் உணர்த்துவது, புலன்கள் வழியிலே நாம் செல்லக்கூடாது. இந்த ஐந்து புலன்களும் உலகத்திலே இருக்கின்ற அனைத்து இன்பங்களையும் எடுத்து வருவதற்கு, எடுத்து வந்து வாழ்வதற்கு, நலமாக வாழ்வதற்கு, அனைத்து அறிவு செல்வங்கள், அனைத்து ஞான செல்வங்கள், அனைத்து பொருட்செல்வங்கள், குருவருள், திருவருள், இறையருள் அனைத்தையும் எடுத்து வருவதற்கு இந்த ஐந்து புலன்கள் நமக்கு இருக்கின்றன. ஐந்து புலன்கள் உங்களுக்கு தெரியும். இந்த ஐந்து புலன்கள் இருப்பதே வா உயர்வான வாழ்வினை நாம் அடைவதற்கு. அந்த ஐந்து புலன்களை கொண்டு உயர்வான வாழ்க்கையை நாம் பெற வேண்டும். இல்லையெனில் அது இறப்பதற்கு காரணமாகிவிடும். தேவார வரிகள் சொல்லும், புலனைந்தும் பொறிகளங்கி நெறிமயங்கி அறிவிழந்திட்டு ஐமேலுந்தி அளமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமரும் கோவில். திருவையாறை பற்றி தேவார வரிகள் சொல்லும். அப்படி புலன் வழியே நாம் செல்லக்கூடாது. ஐம்பொறிகளும் ஐம்புலன்களும் கதி கலங்கி நெறிமயங்கி இருக்கக்கூடாது. ஐம்புலன்கள் நமது வாழ்வை மேம்படுத்த வேண்டும். உயர்வான ஞானத்தை தேடிச் செல்வதற்கு பயனாக வேண்டும். நல்ல கல்வி கற்பதற்கு, நல்ல தொழிலை செய்வதற்கு, நல்ல உத்திகளை கண்டறிவதற்கு இந்த ஐம்புலன்கள் நமக்கு உதவிட வேண்டும். நல்ல உழைப்பினை நல்குவதற்கு, இவனைப் போல் வேறு யாரும் இல்லை என்ற பெயரினை எடுத்து கொடுப்பதற்கு இந்த ஐம்புலன்கள் நமக்கு உதவியாக இருக்க வேண்டும். அந்த ஐம்புலன்களையும் நமது நோக்கத்தின் கண் நாம் திருப்பிவிட வேண்டும். அதற்கு இறையருள் பெரும் பங்காற்றுகின்றது. அந்தரமே திரிந்து போய் அருணரகில் வீழ்வேற்கு நரகம் இல்லை. புலன்களை தன் கையிலே வைத்திருப்போர்க்கு நரகம் இல்லை. சிந்தைதனை தெளிவித்து, அம்மா சொல்லுவாங்க, டேய் இந்த வேலையை செய்யி, நல்லா படி, இப்படியெல்லாம் செய்யாதே, இங்கெல்லாம் போகாதே. தாய் நம் சிந்தையை கிளறிவிட்டு அந்த சிந்தையிலே தெளிவு தருவார். சிந்தைதனை தெளிவித்து ஆசிரியர் நமது சிந்தையை தெளிவுபடுத்துவார். இப்படி படி, இதெல்லாம் படி, நன்றாக படி, நேரத்தை வீணாக்காதே, புலன்கள் வழி செல்லாதே, மனம் போன போக்கிலே போகாதே, அப்படி என்று ஆசிரியர் நமது சிந்தையை தெளிவுபடுத்துவார். நாம் தெளிவு பெற வேண்டும். அதுதான் இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. ஆசிரியர் சொல்வதை எடுத்துக்கொண்டு தெளிவு பெற வேண்டும். தாய் தந்தையர் சொல்வதை எடுத்துக்கொண்டு தெளிவு பெற வேண்டும். சான்றோர்கள் பெரியோர்கள் சொல்வதை ஏற்றுக்கொண்டு தெளிவு பெற வேண்டும். அவர்களுடைய ஆசீர்வாதத்தை கொண்டு அதன் வழி நடக்க வேண்டும். இதுதான் சிந்தைதனை தெளிவித்தல். சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட. அப்படி நம்முடைய சிந்தையிலே தெளிவு வந்துவிட்டாலே நாம் சிவமாகி விடுவோம். சிந்தையிலே தெளிவு, சிந்தையிலே இருக்கிற அறியாமை நீங்க வேண்டும். சிந்தையிலே இருக்கின்ற இருள் நீங்க வேண்டும். சிந்தையிலே இருக்கின்ற நான் எனது என்பது நீங்க வேண்டும். இதுதான் சிந்தையிலே தெளிவு. நம்முடைய நோக்கத்தை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். இதுதான் சிந்தையிலே தெளிவு. நமது நோக்கத்தை நோக்கி பயணிக்கின்ற பொழுது அதிலே வருகின்ற தடைகளை நீக்குவதற்கான உத்திகளை பெற வேண்டும். இதுதான் சிந்தையிலே தெளிவு. சிந்தையிலே தெளிவு இருக்கிற பொழுது நாம் வாழ்க்கையிலே உயர்வான நிலையை அடைவோம். இதுதான் மிகப்பெரிய வாழ்வியல் நெறி. இந்த பாடலிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம். தேவார வரிகள் சொல்லும், சிந்தையுள்ளும் சிரத்துள்ளும் தங்கவே அந்தமில் புகழ் ஆரூர் அறநெறி சிந்தையுள்ளும் சிரத்துள்ளும் தங்கவே.
அப்படி ஆரூர் அறநெறி என்பது நன்னெறி. திருவாரூரிலே அமர்ந்திருக்கின்ற பெருமான் நமக்கு அருள்கின்ற நன்னெறி. அந்த நன்னெறி சிந்தையிலும் சிரத்திலும் இருக்க வேண்டும், மனத்திலும் இருக்க வேண்டும், அறிவிலும் இருக்க வேண்டும். நாம் வாழ்க்கையிலே நல்ல நிலையை எய்தலாம் என்பது இந்த பாடல் நமக்கு சொல்லித் தருகின்றது. சிந்தைதனை தெளிவித்து விட வேண்டும். அதற்குரிய வழிமுறைகளை நாம் காண வேண்டும். மற்றவர்கள் நமக்கு வழிமுறைகளை காட்டுகின்ற பொழுது அதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பாடலை சொல்லுகிறேன். இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருணரையில் வீழ்வேற்கு சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட. இறைவனுடைய அருள் நம்முடைய சிந்தையை தெளிவித்துவிடும். திருவாசக வரிகள் நமது சிந்தையை தெளிவித்துவிடும். திருவாசகத்தை தொடர்ந்து வாசிப்போம். திருவாசகத்து வரிகளை நெஞ்சிலே தாங்கி அதன்படி நமது பயணத்தை மேற்கொள்வோம். நமது சிந்தை சிவமாகும். வாழ்வில் அனைத்து வளமும் நலமும் நம்மை வந்து சேரும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.